நான்கு தலைமுறை நடிகர்களை பார்த்தவர். நகைச்சுவை, குணச்சித்திரம், வில்லன் என ஒரு சேர கலக்கியவர் தான் நடிகர் வி. கே. ராமசாமி. இவரது முழு பெயர் விருதுநகர் கந்தன் ராமசாமி. இவர் எப்படி சினிமாவில் நஷ்டப்பட்டார் என அவரது மகன் வி. கே. ஆர். ரகுநாத் சில தகவல்களை பகிர்ந்துள்ளார். என்னன்னு பார்க்கலாமா? வாங்க. ரஜினி சாரும் அப்பாவும் நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருந்தாங்க. நல்ல காமெடி காம்போ உண்டு. அப்பா உங்களை வச்சு பம்பாய் மெயில்னு ஒரு படம் எடுக்கலாம்னு இருக்கிறோம். உங்களால் நடித்து கொடுக்க முடியுமா என்று கேட்டோம். அதுக்கு அவர் டெஃபினட்டாக சொன்னார் ரஜினி. அப்போது நாங்கள் படங்களை எடுக்கிற நேரம் ரஜினி சார் ரொம்ப பீக்கில் இருந்தார். ஹிந்தி படத்துக்கு போயிட்டார். அதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு தான் மறக்காமல் அருணாச்சலம் படத்தில் ஒன் ஆஃப் தான் பார்ட்னராக சேர்ந்துக்கிட்டாரா. சிவாஜி தான் வீட்டுக்கு வருவார். எம்ஜிஆரை நாங்கள் தோட்டத்தில் போய் தான் பார்ப்போம். சிவாஜி அவ்வளோ ஸ்டைலாக வருவார். அவர் நூறு நூற்றி இருபது நடை நடந்து பார்ப்பார். நாடகத்தில் நடிப்பாராம். நடித்து முடிச்சதும் வேகமாக அப்படியே போய் காரில் ஏறிடுவாராம். எல்லாரும் வணக்கம் சொல்லுவாங்க. ஒன்றும் சொல்லாமலும் போயிடுவாராம். அப்புறம் அவர் ரொம்ப கௌரவம் பிடிச்ச ஆள்னு நினச்சாங்க. அப்புறம் அப்பா சொன்னதும் தான் தெரிஞ்சுது, நாடகத்தில் ஓவராக நடிக்கும்போது ப்ரெஷர் அதிகமாகி மூக்கு வழியாக ரத்தம் கொட்டுமா. அது யாரும் பார்க்கக்கூடாதுன்னு ஒரு துண்டை வச்சுட்டு மூடிக்கிட்டு போயிடுவாராம். படம் எடுத்ததால தான் நஷ்டம் ஆனார். இன்னும் சில விஷயங்கள் இருக்குது, அதை சொல்ல முடியாது. நிர்வாக கோளாறு. அப்பா பிஸியாக இருந்ததால் யார் யார்கிட்டேயோ விட்டுட்டாரு. அவங்க மேனேஜ் பண்ண முடியல. கஷ்டமான காலங்களில் சிவாஜி உதவுனார்னு கேட்டதுக்கு அவர் சிவாஜியை வச்சு தானே படம் எடுக்கிறாரு, அவர் நண்பர்கள் தானே, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவுறது தான் இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். நடிகர் சங்கத்தில் பொருளாளராக இருந்தார் வி கே ராமசாமி. அப்போது அவர் சிவாஜி அப்பா மேஜர் ஆங்கிள் எல்லாரும் சேர்ந்து அது எப்படி ரங்கதாஸ் கலையரங்கம் கட்டுறதுன்னு பேசுவாங்க. நிதிக்காக சிங்கப்பூர், மலேசியா போயிட்டு வந்தாங்க. முதன் முதலாக இவங்க தான் போனாங்க. நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு. விஜயகாந்த் துணைத் தலைவர் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கா அவர் சுயநலமற்ற செயல்பாடு உடையவர். கடன் எல்லாம் அடைச்சாரு. ஒரு தலைவன் எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்தார் என்றும் சொல்கிறாரு. இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள சினி ஜங்ஷனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.